வீரா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏண்டி அமைதியாக படுக்கவே மாட்டியா? கட்டலை போட்டு எதுக்கு இப்படி உழுகிட்டே இருக்கேன்னு கேட்குறாங்க. டே எனக்கு தூக்கம் வரலடாங்கிறாங்க. எனக்கு தூக்கம் வருது, பேசாமல் அமைதியா இரு. ச்சே சரியான லூஸாக இருக்கானே, இவனை லவ் பண்ணாமல் இருக்கவும் முடியல, லவ் பண்ணவும் முடியல. சரியான கல் நெஞ்சக்காரனா இருக்கான் இவன், என்னதான் பண்ணுறது?
இவன்
என்கிட்ட லவ்வை சொல்லிட்டு சரண்டர் ஆயிடலாமில்ல, ரெண்டு பேரும் சந்தோஷமா எப்படி வாழலாம். ஆனால் எதுவுமே சொல்லாமல் இருக்கானே, அப்படியே மூஞ்சிலே குத்தணும் போல இருக்கு. அவன் மட்டும் பக்கத்தில் வந்தானா இறுக்கி கட்டி பிடிச்சிக்கலாம் போல தோணுது. ஆனால் நான் அவசரம் பட்டு சபதம் போட்டுட்டோனோ, அடச்சே என்னை புலம்ப விட்டுட்டானே.
அட
ஐயோ என்னோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. இதுக்கு நம்ம என்ன பண்ணனா சரியா இருக்கும்? சரி நம்ம சகோதரிகிட்டே கேட்கலான்னு சொல்லி பிருந்தாவுக்கு ஃபோன் பண்றாங்க. பிருந்தா வேற யாருக்கிட்டயோ லைன்ல பேசிட்டே இருக்காங்க. அடியே அக்கா பேசுறேன், ஃபோன் எடுடி எடுடிங்கிறாங்க வீரா. எங்க அக்கா தான் ஃபோன் பண்றாங்க, நான் பேசிட்டு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி பிருந்தா ஃபோனை கட் பண்ணிட்டு வீராவோட ஃபோனை அட்டன் பண்றாங்க. அக்கா எதுக்குக்கா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணேன்னு கேட்குறாங்க. ஏண்டி யார்கிட்ட இன்ன வரைக்கும் பேசிட்டு இருந்தேன்னு கேட்குறாங்க. என்னோட ஃப்ரெண்டு தானுங்கிறாங்க. ஃப்ரெண்டுனா யாரு அப்படின்னு கேட்கவும், அக்கா என்னோட ஃப்ரெண்டு தான், நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லுங்கிறாங்க. சரிடி எப்படி சொல்றது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க கிட்ட மனசுல இருக்கிற உண்மையை எப்படிடி வரவழைக்கிறது? அக்கா ட்ரூ கலர் கேம் விளையாடுங்கக்கா, அதுல உண்மையெல்லாம் சொல்லித்தானே ஆகணுங்கிறாங்க. அடி ஆமாடி இதை நான் மறந்தே போயிட்டேன், சரி வெயிடி அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டு வீரா ஓடி வந்ததும் மாறனை எழுப்புறாங்க. அடியே இன்ன வரைக்கும் கட்டில உழுக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னை உழுக்கிறியா, என்னடியே பிரச்சனை உனக்குன்னு கேட்குறாங்க. நம்ம ரெண்டு பேரும் கேம் விளையாடலாங்கிறாங்க.
ரமன்
ஐயோ இந்த நேரத்துக்கு தூக்கம் வருது, நான் தூங்கணுங்கிறாங்க.
எனக்குயா
தூங்குறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க வீரா. சரி கட்டில படுத்தாதான் பிரச்சனை பண்ணுவேன், நான் கீழே படுத்துக்கிறேங்கிறாங்க. கீழே படுத்தா தண்ணி ஊற்றி விடுவேங்கிறாங்க.
வீரா
கேட்டதுக்காக மாறணும் விளையாடுறேன்னு சொல்றாங்க. தூங்கி தூங்கி விழுகுறாங்க மாறன். ஏண்டா கடையில என்னை வெச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருப்ப, இப்போ என்னடானா இப்படி தூங்கி விழுற, முதல்ல என்ன பாரு, நைட்டு பன்னெண்டு மணி ஆகியும் தூங்குறக்கே விடாம டார்ச்சர் பண்றியே, இங்க பாரு உனக்கு புள்ள பிறந்து காலையில ஆறு மணிக்கு எழுந்திருச்சு நைட்டு பத்து மணி வரைக்கும் உன்னை தூங்குறக்கே விடாம டார்ச்சர் பண்ண போது பாருங்கிறாங்க.
ஏண்டி
ஆ அதெல்லாம் நடக்கும்போது பாத்துக்கலாம் விடு. விளையாட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ ட்ரூவா ட்ராராங்கிறாங்க, நான் டேருங்கிறாங்க, நான் ட்ரூங்கிறாங்க. இங்க பாரு நீ ட்ரூ தான் சொல்லணும், இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. ஏ கேம் விளையாட ஆரம்பிச்சாச்சுல, எனக்கு பிடிச்சது தான் நான் சொல்ல முடியும்.
மாறணும் சாரி
வீராவும் சரியான விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தூங்குறக்கே விடமாட்டே போல இருக்கு, சரி நீ சொல்றதையே சொல்லி தொலைக்கிற, சொல்லு சொல்லுங்கிறாங்க. நீ என்கிட்ட மறைச்ச விஷயம் ஏதாவது இருக்கா?
எங்க
என்கிட்ட மறைக்காம இப்பவே சொல்லுன்னு கேக்குறாங்க. சரி நான் சொன்ன நீ ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. ஆஹா நான் ஃபீல் எல்லாம் பண்ண மாட்டேன், நீ சொல்லு சொல்லுங்கிறாங்க. வீரா ஆர்வமா கேட்கறடா மாற இவ்வளவு நாளா இந்த உண்மையை சொல்லாம விட்டுட்டேன்னு நீ மறுபடியும் ஃபீல் பண்ணக்கூடாது.
என்னங்க
ஆஹா நான் எந்த ஃபீலும் பண்ண மாட்டேன், நீ சொல்லு சொல்லுன்னு கேட்குறா.
வீராங்க
அன்னைக்கு ஒரு நாள் கடையில பஜ்ஜி சாப்பிடலான்னு இருக்குதுன்னு சொன்னியா, சரி பஜ்ஜி வாங்கிட்டு வரலான்னு அந்த கடைக்கு போனேன். அங்கே போய் பார்த்தா ரெண்டே ரெண்டு பஜ்ஜி தான் இருந்தது. அந்த அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு சரியான பசி. சரி ஒன்று சாப்பிட்டு ஒன்றை கொண்டு வந்துடலான்னு பார்த்தேன். ஒன்றை சாப்பிட்டு என் பசி அடங்கலை. சரி மறுபடியும் ஒன்றை சாப்பிடலான்னு சாப்பிட்டேன். திரும்பி வந்து உன்கிட்ட அந்த கடையில் பஜ்ஜியே இல்லைன்னு பொய் சொல்லிட்டேன். அதான் நான் இதுனா வரைக்கும் உன்கிட்ட மறைச்ச பெரிய உண்மைங்கிறாங்க மாறன். கேமில் பஜ்ஜி தான் உனக்கு பெரிய மேட்ரா? சரி அதையும் தவிர வேற ஏதாவது என்கிட்ட இருந்து உண்மையை மறைச்சிருப்பியல்ல, அதை சொல்லு என்கிட்ட அப்படின்னு கேட்கவும், ஏ இந்த உண்மையை ஒன்றை தாண்டி நான் மறைச்சிருக்கேன், திரும்ப திரும்ப உண்மையை சொல்லு சொல்லுன்னா நான் எதை சொல்லுவேன்?
மாறன்
தூக்கத்தில் கொட்டாய் மேலே கொட்டாய் ஓடிக்கிட்டே இருக்காங்க. மரமாட்டேன் மரமாட்டேன் மறைச்சிருக்கிற உண்மையை சொல்லுடான்னு சொன்னா சொல்லவே மாட்டேங்கிறானே. சொன்னா நம்ம வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும்.
டேய் எங்க
இருந்து நீ பெரிய உண்மையை ஏதாவது மறைச்சிருப்பியல்ல, அதை சொல்லு. அதை சொல்லாததுக்கு முன்னாடி நான் உன்னை தூங்குறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. அடியே இதை தவிர என்கிட்ட வேற எந்த உண்மையுமே விளையாட்டுக்கு வரல, இந்த விளையாட்டை முடிச்சுக்கிறேன், நான் டேர் கொடுத்துறேங்கிறாங்க.
நான் இல்லை
அப்படின்னா நான் சொன்னதை நீங்க என்ன வேணாலும் செய்வியாங்கிறாங்க. நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேங்கிறாங்க மாறன். அப்படின்னா உங்க அப்பாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு வாங்குறாங்க. சரிடி அப்படின்ட்டு போறாங்க மாறன்.
ஏண்டி
சின்ன பிள்ளையில செஞ்சதை இப்ப போய் செஞ்சா ஏத்துக்குவாங்களாங்கிறாங்க. நான் சொன்னதை செய்யறேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப போங்கிறாங்க. சரி, அப்பா கிட்ட அடி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நானும் போய் செய்யறேன் அப்படின்ட்டு போறாங்க மாறன்.
மாறன் புலம்பிக்கிட்டே
வெளியில வராங்க. கல்யாணமானவன் அவன் அவன் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருப்பான். இவன் என்னடான்னு கேட்டா அப்பாவை போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு வான்னு வேற சொல்றா. நான் எப்படித்தான் எங்க அப்பா கிட்ட போய் முத்தம் கொடுப்பேன்னு எனக்கு தெரியல. அவர் வேற நல்லா தூங்குறாரு. கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா என்னதான் நினைப்பாருன்னு எனக்கு தெரியலையே.
சரி
வந்ததே வந்தாச்சு, கொடுத்துட்டே போயிருவோம், இல்லைன்னா தூங்குறதுக்கு விட மாட்டான்னு சொல்லிட்டு மாறன் அப்படியே பதுங்கி பதுங்கி போயிட்டு இருக்காரு. மாறன் முத்தம் கொடுக்கலாம்னு ராமச்சந்திரனுக்கு மூஞ்சிக்கு பக்கமா போனதும் ராமச்சந்திரன் டக்குன்னு எழுந்திருச்சுக்கிறாங்க. டே யாருடா இது யாருடா இதுன்னு அப்படியே இழுத்து கட்டில போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க.
நல்லா
டே மாறா ராகவா வாங்கடா வாங்கடங்க.
வள்ளி
ஓடி வந்துட்டாங்க. திருடன் திருடங்கிறாங்க. ஐயோ திருடனா திருடனா உன் ரூமுக்கு வந்தான், போட்டு அடிங்க நல்லா சாத்துங்க அப்படின்னு வள்ளி நாலு சாத்து சாத்துறாங்க.
ஆ
ஆள் ஆளுக்கு சிக்கனவங்க எல்லாம் சாத்துறாங்க. மாறனை போட்டு பெட்ஷீட்டால போத்திட்டாங்க ராமச்சந்திரன். மாறன் தான் தெரியாம அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்னை
வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க வந்துட்டானே, எனக்கு மட்டும் இப்படி ஒரு புள்ள இருந்தது வெட்டியே கொண்டுடுவேன்ட்டு அடிக்கிறாங்க.
எல்லாரும்
அடிக்கிறத பார்த்துட்டு வீரா ஓடி வந்து ஐயோ இது மாறன் தான்ங்கிறாங்க. எது மாறனா? அடே டே அப்பா கண்ணாடி போடாதனால உன்னை அடையாளம் தெரியலடா, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கா அந்த முடியை வெட்டு வெட்டுன்னு, இனிமேலாவது அவ சொன்ன பேச்ச கேளுடாங்கிறாங்க வள்ளி.
ஏண்டா உங்க வீரா இனிமேல் அத்தை
இப்ப என்னால பேச முடியல, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேங்கிறாங்க மாறன். ஐயோ செம்ம அடி கொடுத்துட்டேன் போல இருக்கு, புள்ள புள்ளைன்னு சொல்லி இவனை இந்த அடி அடிச்சுட்டேன்னு மனசுக்குள்ள வருத்தப்படுறாங்க வள்ளி.
என் மாறா
உன்னை ஏன் ரொம்ப நல்லா அடிச்சுட்டாங்களாடாங்கிறாங்க. எது அடிச்சுட்டாங்களாவா? எத்த வலையில முறுக்கிக்கிட்டு நங்கு நங்குன்னு குத்துனியே, எனக்கு தெரியாது நினைச்சியா, எப்படி முதுவெல்லாம் வீங்கி இருக்குது பாருங்கிறாங்க மாறன். டே டே நான் நீயின்னு நினைச்சு அடிக்கலடா, திருடன்னு நினைச்சுதாண்டா அடிச்சுட்டேங்கிறாங்க. எத்தனை வருஷமா மனசுல வஞ்சக நினைச்சிருந்தியோ, இன்னைக்கு பழி வாங்கிட்டியல்ல. டே மாறா என் பிள்ளைய நான் அடிப்பேனடா, தெரியாம தானே அடிச்சுட்டேன், இதுக்கு போய் கோவிச்சுக்கலாமாங்கிறாங்க வள்ளி.
ஏ
வள்ளி தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, அவன் எதுக்கு என் ரூமுக்கு வந்து என் கிட்ட வந்தான்னு கேளுங்கிறாங்க ராமச்சந்திரன். ஐயோ இவர் வேற. அப்பா தூங்குறதுக்கு முன்னாடி பாசிட்டிவா ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு தூங்குனா பொழுது நல்லா விடியும்னு ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு யாருடா சொன்னதுன்னு கேக்குறாங்க ராமச்சந்திரன்.
டேய் அது விடிய
சொன்னாரு சோசியல் மீடியாவில் கூட ட்ரெண்டான ஒரு விஷயம். ஏ வீரா அப்படித்தானே மாறன் கேட்கவும் ஆமா ஆமான்னு சமாளிக்கிறாங்க வீரா.
டேய்
சும்மா நடிக்காத, என்னைய போட்டு தள்ளலான்னு நீ முடிவு பண்ணிட்டியான்னு கேக்குறாங்க ராமச்சந்திரன். ஐயோ அப்பா உங்களை போட்டு தள்ளுறது சத்தியமா இல்லப்பா, உங்க முகத்தை கடைசியா ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு தான்ப்பா வந்தேன்.
சனா
ஏண்டா பார்க்கணும்னு இருந்தா வாசல் நின்று பார்த்தா பத்தாதா, மூஞ்சிக்கு நேரா வந்து முகத்தை கொடுத்து பார்த்தா தான் பார்த்த மாதிரி இருக்குமா?
அது
இல்லப்பா நேருக்கு நேரா பார்த்து அந்த முகத்தை அப்படியே மனசுல உள்வாங்கி வச்சுட்டேன்னா அதை நல்லா மண்டையில ஏத்திக்கிட்டு தூங்குறதுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கதான் படமா நம்ம கனவுல ஓடுவாங்களாம்.
அவங்க
உங்களை ஹீரோவாக்கி படமாக்கி ஓட்டலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ளே எல்லாரும் நல்லா வாங்கி வாங்கி வச்சு அடிச்சிட்டீங்க.
டேய்
போதும் போடா உன்னோட கதையும் கற்பனையும், போய் தூங்குவோம், எல்லாத்து தூக்கத்தையும் கெடுத்தான் பாருங்கிறாங்க ராமச்சந்திரன்.
டேய்
மாறா ஏன்டா இப்படி பண்ணினா, இந்த நேரத்துல எல்லா தூக்கத்தையும் கெடுத்துட்டியே வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க வீரா. டே மாறா இந்த மாதிரி எல்லாம் வராத, இனிமே வந்தீங்கனாலும் நான் கொஞ்சமா அடிக்கிறேங்கிறாங்க வள்ளி. இரு இரு காலையில உன்னை பாத்துக்கிறேன்ட்டு போறாங்க.
ராமன்
ராமச்சந்திரனுக்கு தூக்கமே போச்சு. வெளியில வந்து உலாவிக்கிட்டே இருக்காங்க. இவனுக்கு என்னாச்சு? பன்னெண்டு மணிக்கு மேல வந்து மூஞ்சியை பாக்குற முகரைய பாக்குற, கனவில் வந்தா படம் ஓட்டுறேன்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கானே, உளறிக்கிட்டு தெரியறானே, இப்படி எல்லாம் இருந்ததே இல்லையே, இவனுக்கு என்ன இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மறுபடியும் மாறன் அங்க வராங்க. ஓ இங்கதான் இருக்காராப்பா. மாறன் குடுகுடுன்னு ஓடுறாங்க. உடனே ராமச்சந்திரனை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துட்டு போறாங்க. டே டே என்னடா ஆச்சு உனக்கு, இருடா வர அப்படின்னு சொல்லி திரும்புறாங்க ராமச்சந்திரன். என்னமோ பண்ணுங்க, எப்படியோ முத்தம் கொடுத்தாச்சு, அவ அப்பாடா இவர் ஓடி வந்து பிடிக்கிறக்குள்ளே நம்ம ஓடிடலாம் அப்படின்னு ராமச்சந்திரன் திடுதுப்புன்னு ஏ வள்ளி வள்ளி இங்க வா வாங்குறாங்க.
ராமங்க
அண்ணே இப்ப என்னென்ன ஆச்சு அப்படின்ட்டு ஓட்டாம ஓடி வராங்க வள்ளி. இப்ப வந்து அவன் என்ன காரியம் பண்ணா தெரியுமாங்கிறாங்க. என்னன்னே அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு கேக்குறாங்க வள்ளி.
அது
எப்படி என் வாயால சொல்லுவேன், சொல்றக்கே நாக்கு கூசுதுங்கிறாங்க. அப்ப சொல்ல வேண்டாம் போ அப்படின்ட்டு போறாங்க வள்ளி. ஏ இங்க வாங்க போய் கூப்பிட்டேன் பாருங்கிறாங்க.
உன்ன
என்னென்ன எப்ப பார்த்தாலும் அவனை குறை சொல்லிக்கிட்டே இருக்கியே, உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேக்குறாங்க வள்ளி.
அவன்
அவன் என் கண்ணத்துல அப்படின்னு கோவமா சொல்லிட்டு இருக்கும்போது ஐயோ அண்ணே என்னாச்சுன்னே கண்ணத்துல அடிச்சுட்டானான்னு கேக்குறாங்க. அவன் அடிச்சாலும் பரவாயில்லையே முத்தம் கொடுத்துட்டு போறான் வள்ளிங்கிறாங்க. ஐயோ என்னன்னே சொல்ற அப்படின்னு சிரிப்பு தாங்க முடியாம சிரிக்கிறாங்க வள்ளி. அண்ணே மொத்தமா கொடுத்தான் அப்படின்னு கேட்கவும் அட தாங்க முடியல அந்த கிறுக்கன் முத்தம் கொடுத்துட்டு போறான், நான் என்னத்த சொல்லிட்டுங்கிறாங்க. இவனுக்கு என்ன பைத்தியமான்னு கேக்குறாங்க. ஐயோ அப்படின்னு சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க வள்ளி. நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீ சிரிக்கிறியாங்கிறாங்க.
ஆ
ஆமாண்ணே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம், பொண்டாட்டியும் கிட்ட இருக்க, அவளுக்கு முத்தம் கொடுக்காம உனக்கு வந்து முத்தம் கொடுக்குறான்னு சொன்னா சிரிப்பு வராம என்னன்னே பண்ணும்.
சாரி
சரி விடுனே, சின்ன வயசுல கொடுக்க வேண்டியது இப்ப கொடுக்குறான்னு நினைச்சுக்கோ, சந்தோஷமா இருண்ணே அப்படிங்கிறாங்க. ஆமா கொடுக்குற வயசா இது, முதல்ல அவனை கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடுவோம். அண்ணே என்னண்ணே எதுக்குண்ணே இப்ப கூப்பிட சொல்ற, வேண்டாம் விடுங்கிறாங்க.
வள்ளி
இப்ப கூப்பிட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா மாறன் வீரா கிட்ட, ஏ வீரா நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சுட்டேன், இந்த கேமை முடிச்சுக்கோன்னு மாறன் கேட்டுட்டு இருக்கும்போது அப்படியெல்லாம் முடிக்க முடியாதுடா, இனிமே தான் கேம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறாங்க வீரா.
இதோட
வள்ளி மாறா மாறான்னு ஏலம் விட்டுட்டு இருக்காங்க. ஐயோ இது வேற கூப்பிடுதே, பெரியவர் பஞ்சாயத்தை கூட்டிட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீரா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏய் என்னடி சிரிப்பு உனக்கு, எல்லாம் உன்னால வந்த வெனதானே வெளியில வாங்குறாங்க. ஏய் நான் எதுக்குடா உங்களுக்கு நடுவில் நிக்க போறேங்கிறாங்க வீரா. முதல்ல வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் ராமச்சந்திரனை பார்க்க போறாங்க. டேய் கூப்பிட்டுட்டே இருக்கேன்ல வா அப்படிங்கிறாங்க. இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து நிக்கிறாங்க. டேய் அப்பாவை என்னடா பண்ணனேன்னு கேக்குறாங்க வள்ளி. நான் ஒன்றும் பண்ணலையேங்கிறாங்க. டேய் நீ பண்ணதை ஒழுங்கா சொல்லு, இல்ல தொலைச்சிடுவேன் தொலைச்சுங்கிறாங்க ராமச்சந்திரன்.
ஐயோ
ஓ சிங்க மாதிரி முகத்தை காட்டுறாரே, நான் என்னத்த சொல்ல அப்படின்னு மாறன் வீரா பாக்குறாங்க. வீரா சிரிக்கிறாங்க.
ராம.
ராமச்சந்திரன் கிட்ட மாறன் எப்படி சொல்லி என்ன சொல்லி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.